அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நிறைய பேர் நம்ம இதை சொல்லி கேட்டிருப்போம். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேங்க, வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் எனக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பத்த மாட்டேங்குது, அந்த பண பணம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு இருபது நாள்லேயே தீர்ந்து போயிடுது, முழுமையடைய மாட்டேங்குது, என்னுடைய தேவைகளை முழுமையடைகிறதுக்கு அளவாக என்னிடத்துல சம்பாத்தியம் இல்லை, அதே மாதிரி நான் செய்யக்கூடிய பிஸ்னஸ்லேயும் நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் அந்த பணம் என்னுடைய குடும்பம் நடத்துறதுக்கோ என்னுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு பூர்த்தியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி குறை சொல்கிறத நம்ம நிறைய கேட்டிருப்போம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இன்றைய இந்த தலைப்பில் நாம் நம்மளுடைய சம்பாத்தியம், நம்மளுடைய தொழிலில், நம்மளுடைய வேலைகளில், நம்மளுடைய வீடுகளில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கு நாம் என்ன ஓத வேண்டும், என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்று நாம் இந்த வீடியோவில் இன்று பார்க்க இருக்கின்றோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா பல நிவாரணங்கள் இன்ஷா அல்லாஹ் இதில் வசீஃபாக்கள் நான் வந்து உங்களுக்காக வேண்டி கூறுவேன். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான இதில் சொல்லக்கூடிய அமல்கள் வந்து சூட்டபிள் ஆகலாம், பொருந்தலாம். ஸோ யாருக்கு எது சூட்டபிள் ஆகுமோ அவங்க அதை வந்து அதிகமாக செய்யலாம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கு எது சூட்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இதில் நல்லா தெரியும். முதல் அமல், நம்மளுடைய சம்பாத்தியத்தில் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கு ஓத வேண்டியது யா முசப்பிபல் அஸ்பாப் என்கின்ற இந்த கலிமா, இந்த வேர்டை ஐநூறு முறை ஓத வேண்டும். எவ்வாறு ஓத வேண்டும், அதனுடைய முறை என்ன? தினம்தோறும் இஷாவினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு உதுவுடன் கிபிலாவை முன்னோக்கி நின்று, கிபிலாவை பார்த்து அந்த டைரக்ஷன்ல நின்றுட்டு அப்படி நிற்கும் பொழுது யார் ஓதுறாங்களோ அவங்களுடைய தலையில துணி இருக்கக்கூடாது, தொப்பி இருக்கக்கூடாது. அதே போன்று அவருடைய தலைக்கும் வானத்துக்கும் நடுவுல எந்த ஒரு மறைவும் இருக்கக்கூடாது. ஓப்பன் ஸ்பேஸ்ல இருக்கணும், ஓப்பனா இருக்கணும். அந்த மாதிரி ஓப்பனான ஒரு ஸ்பேஸ்ல நின்றுட்டு வானத்துக்கும் தலைக்கும் நடுவில் எந்த ஒரு மேலே ரூஃபோ அல்லது ஷீட்டோ எதுவுமே இல்லாமல் ஓப்பன் ஸ்பேஸில் நின்று இந்த அமலை செய்யணும். ஐநூறு முறை ஓதுறதுக்கு ஆரம்பிப்பதற்கு முன்னால் பதினோரு முறை செலவாத்து ஓதணும். அதே போன்று ஓதி முடித்ததற்கு பிறகு பதினோரு முறை செலவாத்து ஓதணும். இந்த அமலை நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுட்டு வரணும். இதுக்கு டைம் டியூரேஷன் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இதை செய்ய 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 ஒரு நாற்பது நாட்கள் தாண்டும் பொழுது நீங்களே வந்து உணர்வீங்க, உங்களுடைய வேலைகளில், தொழிலில், உங்களுடைய சம்பாத்தியத்தில் பல மாற்றங்கள் நிகழ்வதை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினான்னு சொன்னால் நீங்கள் நீங்களே இது உணர்வீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் ஷேக் தரீக்கத் அமீர் அஹ்ல சுன்னத் அவங்களால் நமக்கு தரப்பட்டது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதில் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ண வேண்டியது என்னன்னாக்கா, பெண்கள் இந்த அமலை செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை கவனத்துக்காக வைக்கணும். நீங்கள் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் நிற்கும் பொழுது தலையில் துணி இல்லாமல் நிற்பீங்க. அப்போ தலையில துணி இல்லாமல் நிற்கும்போது உங்களுடைய உங்கள் மீது அந்நிய ஆண்களுடைய பார்வை படாத மாதிரி ஒரு சேஃபான இடத்துல நீங்கள் நின்று இந்த அமலை செய்யணும். இரண்டாவது அமல், சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் சூரியனை பார்த்து நின்று ஓத வேண்டிய அமல் இது. சுபஹனுடைய தொழுகை முடித்த உடனே சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் சூரியனை பார்த்து நின்றுட்டு இந்த அமலை செய்யணும். என்ன செய்யணும்னா முன்னூறு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கின்ற இந்த கலிமாவை நீங்க முன்னூறு முறை ஓதணும். ஓதி முடித்ததுக்கு அப்புறம் முன்னூறு முறை சலவாத்து ஓதணும். சலவாத்து நீங்க எந்த சலவாத்து வேணாலும் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க ஓதலாம். இந்த மாதிரி இந்த அமலை நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா அந்த அமல் செய்யக்கூடிய மனிதன் கற்பனையில் கூட நினைத்து பார்த்திருக்க முடியாத ஒரு இடத்திலிருந்து அந்த மனிதனை தேடி அவனுடைய வாழ்வாதாரம் வந்து சேரும். சுப்ஹானல்லாஹ். அது மட்டுமல்லைங்க, ஒரு வருடத்திலேயே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தொடர்ந்து அவன் செய்து கொண்டு வந்தார் என்று சொன்னால் ஒரே வருடத்திற்குள் அந்த மனிதன் மிக பணக்காரனாக அந்தஸ்துடையவனாக சமுதாயத்தில் ஆகிவிடுவான். சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது அமல், ஒரு மனிதன் அவனுடைய வியாபாரத்தில் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், நிறைய லாபம் சம்பாதிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அல்லது அந்த மனிதன் தன்னுடைய பிரச்சனை தீர வேண்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மனிதனுக்கு இருக்கலாம், அது என்னவாக வேணா இருக்கலாம், அந்த பிரச்சனையிலிருந்து அந்த மனிதன் வெளியே வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது அவன் ஒரு நல்லதை நாடி இருக்கிறான், ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்த்து இருக்கான், அந்த விஷயம் நிறைவேறணும்னு நம்ம ஆசைப்படுறான். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் ஓத வேண்டிய அமல் இது. ஷேக் அபுல் அப்பாஸ் அஹ்மத் பின் அலி பவுனி அலைஹி ரஹமத்துல்லாஹில் கனி ஷம்சுல் மாரிஃபா என்கின்ற புத்தகத்தில் முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் குறிப்பிடுகின்றார்கள், யார் ஒருவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு தடவை தினந்தோறும் ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து ஓடி ஓதி வருவாரோ, ஓதுவதற்கு முன்னால் ஒரு முறை சலவாத்தும் ஓதி முடித்ததற்கு பிறகு ஒரு முறை சலவாத்தும் ஓத வேண்டும். இவ்வாறு ஏழு நாட்களுக்கு இன்ஷா அல்லாஹ் விடாமல் ஓதி வருவாரோ அவர்களுடைய எந்தவித தேவையாக இருந்தாலும், இந்த உலகத்தில் உள்ள தேவையாக நல்ல தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களை விட்டு ஏதாவது முசீபத்து விலக வேண்டும் என்கின்ற அவர் நாடி இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அவருடைய தேவை நிறைவேறிவிடும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த அமல், ஒருத்தர் வந்து கடை வச்சிருக்கிறாரு, அந்த கடை நடக்குது, ஆனா வந்து அந்த சரியான ஒரு முறையில நடக்க மாட்டேங்குது, அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரம் இல்லை அந்த கடையில, ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காரு, அல்லது பிஸ்னஸ் ஃபேக்டரி இருக்கு, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, தொழில் ஒரு ஸ்தாபனம் இருக்கு, அவரோட ஸ்தாபனத்துல அவர் நினைக்கிற அளவுக்கு அங்க பிஸ்னஸ் நடக்க மாட்டேங்குது, முடக்கமாவே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த அமல் பொருந்தும். என்ன அமல் செய்யணும்னு சொன்னா முப்பத்தி ஐந்து முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஒரு காகிதத்தில் எழுத வேண்டும். எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை நீங்க இப்ப இந்த ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஒரு பேப்பர்ல முப்பத்தி ஐந்து முறை தேர்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்து இப்போ இந்த பேப்பர்ல பார்க்குற மாதிரி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி நீங்க எழுதணும். எழுதி எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சலவாத்து எழுதிக்குங்க, எழுதி முடித்ததுக்கு அப்புறம் ஒரு தடவை சலவாத்து எழுதிக்குங்க. ஸோ இந்த மாதிரி எழுதி கைப்பட நீங்கள் எழுதணும். எழுதி அந்த பேப்பரை நீங்கள் எங்கே வியாபாரம் பண்ணுறீங்களோ, உங்களுடைய கடைகளாக இருந்தாலும் சரி, அந்த கடைகளில் அல்லது உங்களுடைய ஆஃபீஸில் இந்த பேப்பரை நீங்கள் ஒரு இடத்துல உயர்ந்த இடத்துல கட்டி தொங்க விட்டுறணும். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னால் ஷைத்தானுடைய நடமாட்டம் அந்த இடத்துல இருக்கிறாது இருக்காது. உங்கள் கடைகள்லையோ அல்லது ஆஃபீஸ்லையோ ஷைத்தானுடைய நடமாட்டம் இருக்காது. அப்போ இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி நடமாட்டம் இல்லாமல் போனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வியாபாரத்தில், கடைகளில், தொழில் தொழிலில் இன்ஷா அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்பட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இன்ஷா அல்லாஹ் ஃப்ளோரிஷ் ஆகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சில நாட்கள்லேயே பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி வீடுகள்லையுமே ஒரு விதமான கஷ்டமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, சண்டை சச்சரவு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த நான் சொன்ன இந்த அமலை இது போல எழுதி நீங்கள் வீடுகளையும் இன்ஷா அல்லாஹ் தொங்க விட்டீங்கன்னு சொன்னால் ஷைத்தானுடைய நடமாட்டம் வீடுகள்லையும் கம்மியாகி வீடுகள்லையும் மக்கள் வந்து அன்புடன் இருக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸ வஜல். இன்னொரு சிம்பிளான அமல், அது வீடுகளாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக நல்ல வே ஆகுமான வேலைகள் நம்ம செய்ய போகிறதா இருந்தாலும், எந்த ஒரு பொருளை இப்போ உதாரணத்துக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மக்கள் இல்லை ஒரு கடை வச்சிருக்காங்க, அவங்க வந்து தன்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு ஒரு பொருளை கொடுக்கும்போது பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி அந்த பொருளை கொடுத்து, அதே மாதிரி அவங்கள்ட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அந்த பொருளை வாங்கினாங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கொடுக்கும்போது சரி, வாங்கும் போது சரி, இந்த சொல்லக்கூடிய பழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த கொடுக்கல் வாங்கலையும் அவங்களுக்கு பரக்கத்து ஏற்படும், அபிவிருத்தி ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கின்றதை வாழ்க்கையில் அதிகமாக எல்லா வேலைகளையுமே நம்ம செய்யறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடிய பழக்கம் நம்ம வைத்திருக்க வேண்டும். அதுக்குண்டான முயற்சி நம்ம எடுக்க வேண்டும். அடுத்தது ஒரு அமல். ஈருலகத்து தலைவர் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எனக்கு ஒரு ஆயத்து தெரியும், அந்த ஆயத்தை மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உபயோகப்படுத்தினால், ஓதி வந்தால் அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாகிவிடும். அந்த ஆயத்து இது என்று இந்த ஆயத்தை அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். நீங்கள் இப்போ ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த ஆயத் இருபத்தி எட்டாவது பாரால சூரா அல் தலாக் என்கின்ற சூரா, அந்த சூராவினுடைய இரண்டு மற்றும் மூன்று இரண்டாம் நம்பர் மற்றும் மூன்றாம் நம்பர் ஆயத்து இந்த ஆயத்து. இந்த ஆயத்தை யார் ஒருவர் வளமையாக ஓதி வருவாங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய கடன் தீரும். அதே போன்று அவங்களுடைய வியாபாரத்திலும் சரி அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் அவங்களுக்கு அதிகரிக்கும் என்பது நிரூபிக்கப்பட்டதாகும். கடைசியா ஒரு அமல், தன்னுடைய வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க வேண்டும், நஷ்டம் ஏற்படக்கூடாது என்று விரும்பக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய அமல் இது. அந்த துவா என்ன? இருலகத்து தலைவர் கண்மணி நாயகம் மக்கத்து மாமன்னர் மதீனத்து மாவேந்தர் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துவாவை ஓதியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இது எப்போ ஓதணும்னு சொன்னா, தன்னுடைய பிசினஸ் பிளேஸுக்கு, நான் செய்ய வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு அவர் என்டர் ஆகும் பொழுது, நுழையும் பொழுது இந்த துவாவை ஓதணும். நீங்க இப்ப இந்த ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த துவா, இந்த துவாவை யார் ஓதக்கூடிய பழக்கம் வைத்திருப்பாங்களோ இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும், நட்டம் ஏற்படாது இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸ வஜல். சுப்ஹானல்லாஹ். இன்று நாம் பார்த்த அத்தனை வசீஃபாக்களுமே நமக்கு அல்ஹம்துலில்லாஹ்.